அஸ்லாம் வலைக்கும் வரகமத்துல்ல அன்பிற்குரிய சகோதரர்களே சகோதரிகளே தமிழ்நாடு தௌகி ஜமாத் வழங்கும் சகர் நேர சிறப்பு நிகழ்ச்சி இஸ்லாமிய இனிய குடும்பம் என்ற தலைப்பிலே ஒவ்வொரு நாளும் நாம் பார்க்க இருக்கின்றோம் அல்லாவுடைய அவர்கள் ஒரு குடும்பத்திற்கு அடிப்படையாக உள்ள திருமணத்தை என்னுடைய நடைமுறை யார் அதை புறக்கணிக்கிறார்களோ அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் இல்லை என்று சொல்லி ஒரு இஸ்லாமிய ஒரு இனிய குடும்பம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதை தன்னுடைய வாழ்நாளில் வாழ்ந்து காட்டி பல வழிகாட்டுதல்களை கொடுத்து இஸ்லாமிய குடும்பங்களை உருவாக்கக்கூடிய அடிப்படை கொள்கைகளை அல்லாஹுடைய தூதர் நமக்கு சொல்லி சென்றிருக்கின்றார் திருமறை குராணம் நம்மிடத்தில் பேசுகின்ற போது இபாதுர் ரஹ்மான் ரஹ்மானுடைய அடியார்கள் அளவற்ற அருளாளனின் அடியார்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் அவர்கள் கேட்கக்கூடிய விஷயங்கள் அவருடைய பழக்க வழக்கங்கள் அவருடைய குணநலன்களை பற்றி சொல்கின்ற எங்களுடைய மனைவியிடத்திலும் எங்களுடைய குழந்தைகளிடத்திலும் எங்களுக்கு கண்குளிர்ச்சி ஏற்படுத்து என்று ஒரு குடும்பம் என்பது நெருக்கமாக பாசமாக அன்பாக அரவணைப்பாக இருக்க வேண்டும் என்பதை திருமறை குரான் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ள முடிகின்றது திருமறை குரான் கூறுகின்றது உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் நரக நெருப்பு என்பது மனிதர்களாலும் கற்களாலும் நிரப்பப்பட்டிருக்கிறது என்ற ஒரு எச்சரிக்கையை திருக்குறான் நமக்கு சொல்லி காட்டுகின்றது ஒரு இனிய குடும்பம் என்பது மறுமையிலே சென்று வெற்றியடைய வேண்டும் என்று சொன்னார் மார்க கல்வி என்பது அவசியம் அந்த மார்க அறிவுரைகள் நம்முடைய குடும்பத்தாருக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்திற்காகத்தான் இஸ்லாமிய இனிய குடும்பம் என்ற இந்த நிகழ்ச்சி தொகுத்து வழங்கப்படுகின்றது இது பங்கு கொள்வதற்காக தமிழகத்திலிருந்து தமிழ்நாடு தௌஹி ஜமாத் மதர்சாவில் பயிலக்கூடிய மாணவ செல்வங்களும் அந்த மாணவ செல்வங்களின் பெற்றோர்களாக பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடியவர்களும் வந்து கலந்து கொண்டு மார்க்கம் சம்பந்தமான பல நிகழ்வுகளில் பல போட்டிகளில் பங்கு பெற இருக்கின்றார்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து நாம் பயன்பெற வேண்டும் நம்முடைய உறவுகளுக்கும் நம்முடைய நண்பர்களுக்கும் இந்த நிகழ்ச்சி குறித்த செய்தியை கொண்டு செல்ல வேண்டும் மார்க்கத்தை அறிந்து நாளை மறுமையிலே வெற்றியடையக்கூடிய அந்த ஒரு இனிய குடும்பத்தை கட்டமைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் உள்ள இஸ்லாமிய இனிய குடும்பம் நிகழ்ச்சிக்குள்ளே செல்வோம் இன்ஷா அல்லா இஸ்லாமிய இனிய குடும்பம் என்ற இந்த நிகழ்ச்சியை நாம் பத்து சுற்றுகளாக ஏற்பாடு செய்திருக்கின்றோம் ஒவ்வொரு சுற்றும் சுவாரஸ்யமாக விறுவிறுப்பாக மக்கள் கல்வி பெற வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு சுற்றையும் நாம் வடிவமைத்திருக்கிறோம் அதில் முதல் சுற்று ஒன்றை சொல் பரிசை வெல் கேள்விகள் கேட்கப்பட்டு அதன் மூலமாக பதில்கள் சொல்லப்படக்கூடிய ஒரு சுற்று இதற்கு ஒவ்வொரு கேள்விகளுக்கும் ஐம்பது புள்ளிகள் வழங்கப்படுகின்றது இரண்டாவதாக விடுபட்டதை கண்டுபிடி கோடிட்டை இடத்தை நிரப்புக என்ன நாம் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறது மாதிரி குரான் வசனங்கள் ஹதீஸ்களில் விடுபட்ட வார்த்தைகளை கண்டுபிடிக்கக்கூடியது விடுபட்டதை கண்டுபிடி மூன்றாவது சுற்று பதிலும் எழுத்தும் திருமறை கொளானுடைய அத்தியாயங்களுடைய பெயர்கள் பதில்களாக கேட்கப்படும் அதற்கு ஐம்பது புள்ளிகளும் அந்த பதில்களை குறிப்பிட்ட வினாடிகளுக்குள் அடுக்கினால் அதற்கு ஐம்பது மதிப்பெண்களும் வழங்கப்படும் அடுத்ததாக நான்காவது எனக்கு நானே என்பது நான்காவது சுற்று அதில் ஒரு வீல் வந்து சுற்றிவிட்டு அதில் மூன்று கேள்விகள் அதில் இடம்பெறுகிறது நூறு மதிப்பெண்கள் உள்ள அந்த கேள்விகளுக்கு இலகுவாக இருக்கக்கூடிய கேள்விகளும் வரும் அதைவிட கொஞ்சம் கஷ்டமாக உள்ள கேள்விகளும் வரும் சிரமமாக உள்ள கேள்விகளும் வரும் அதை வந்து எனக்கு நானே நானே தேர்ந்தெடுக்கிறேன் என்று சொல்லி அது இலகுவானதா கடினமானதா என்பதை அவர்களே தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் ஒன்று வச்சிருக்கிறோம் அடுத்தது ஐந்தாவது சுற்று நானா நீயா ஒரு போட்டி அடிப்படையில் எல்லாருக்குமே பசர் செட் பண்ணி வச்சிருக்கோம் யாருக்கு பதில் தெரிகிறதோ அவர்கள் முந்திக்கொண்டு அதற்கு பதில் சொல்லலாம் நூறு மதிப்பெண்கள் உள்ள கேள்விகளுக்கு யார் முதல்ல பஸ்ஸர் அடிக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த மதிப்பெண்கள் வழங்கப்படும் அதுக்கு அடுத்தபடியாக ஆறாவது சுற்று கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு ஒரு சுற்று கொஞ்சம் கஷ்டமான கேள்விகள் அதில் இடம்பெறும் கஷ்டமான கேள்விகளாக இருந்தாலும் நாங்கள் பதிலளிப்பதற்காக தயாராக வந்திருக்கிறோம் என்று சொல்லி மாணவர்களும் மாணவர்களுடைய பொறுப்பாளர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள் ஏழாவது சுற்று கண்டுபிடி கண்டுபிடி இருபது இந்த கேள்விகளில் அவங்க ஒன்றை தேர்ந்தெடுத்து அதற்குரிய விடைகள் இங்கே இருக்கக்கூடிய பந்துகளில் ஒட்டப்பட்டிருக்கிறது அந்த பதிலை அவர்கள் கண்டுபிடித்து கொடுக்கக்கூடிய ஒரு சுற்று அதில் முதலில் வரக்கூடியவருக்கு நூறு மதிப்பெண்கள் இரண்டாவது வரக்கூடியவர் எண்பது மூன்றாவது வரக்கூடியவர்களுக்கு எழுவது நான்காவது வரக்கூடியவர்களுக்கு அறுபது மதிப்பெண்கள் அதில் வழங்கப்படுகிறது இதில் எட்டாவது சுற்று செய்கையும் பதிலும் திருமறை குரானுடைய அத்தியாயங்கள் நம்ம ஒரு குழுவைக்குள் வைத்திருக்கிறோம் அந்த அத்தியாயங்களுடைய பெயரை எடுத்து அதை நடித்து காட்டி தன்னுடைய செய்கை மூலமாக அந்த அத்தியாயத்துடைய பெயரை தன்னுடைய அணியினர் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு சுற்றாக அதை நாம் வடிவமைத்து இருக்கிறோம் ஒன்பதாவது சுற்று ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டு சொல் கேட்காம சொன்ன நூறு மதிப்பெண்கள் வாய்ப்பு ஒன்று தருகிறோம் யாராவது நமக்கு தெரிந்த நண்பர்களிடத்திலோ உறவினர்களிடத்திலோ கேட்டு சொல்லலாம் அப்படி கேட்டு சொல்கின்ற போது ஐம்பது மதிப்பெண்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம அந்த சுற்றில ஏற்படுத்தியிருக்கிறோம் பத்தாவது சுற்று மார்க்கத்தை சொல் மதிப்பெண் வெல் என்று சொல்லக்கூடிய ஒரு சுற்று முன்னூறுக்கும் மேற்பட்ட தலைப்புகளை நாம் உருவாக்கி ஒரு குழுவைக்குள்ளே வைத்திருக்கிறோம் அந்த குடுவைக்குள் இருக்கக்கூடிய தலைப்பை எடுத்து அது எந்த தலைப்பாக இருந்தாலும் சரி அதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை நாங்கள் ஒரு இரண்டு நிமிடம் எங்களால் சொல்ல முடியும் என்பதை நிரூபிப்பதற்காக அந்நூர் அல் மாயிதா அல் அஹ்ராப் அணியினர் வந்திருக்கிறார்கள் போட்டிக்குள்ளே இப்பொழுது உள்ளே செல்வோம் அன்னூர் அறிமுகப்படுத்திக்கிங்க சொல்லுங்கள் எந்த ஊர் மாவட்டம் தூத்துக்குடி ஓகே அல் மாயிதா சொல்லுங்கள்

அதை பார்த்து அந்த கேள்விகளுக்கு பதிலளித்தீர்கள் அளித்தீர்கள் என்று சொன்னால் ஐம்பது புள்ளிகள் பெறலாம் உங்களுக்காக இருபது வினாடிகள் கொடுக்கப்படும் அந்த இருபது வினாடிகளுக்குள்ள நீங்க உங்களுடைய சொல்லணும் முதல் கேள்வி வாழ்நாள் நீட்டிக்கப்பட வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் ஏ உறவை துண்டித்தல் பி உறவை பேணிதல் சி உணவு வழங்குபவர் டி தீமையை தடுப்பவர் உறவை பேணுதல் வாழ்நாள் அதிகமாகணும் சொன்னால் உறவை பேணணுன்றீங்க சரிதானா பார்த்து முதல் சுற்று முதல் கேள்வி ஐம்பது மதிப்பெண்கள் தப்பா சொன்னீங்கன்னா போயிடும் பரவாயில்லையா ஓகேவா தம்பி கம்ப்யூட்டர் கிளிக் பண்ண சொல்லிடுவோமா கம்ப்யூட்டர் ஜி உறவை பேணுதல் சரியான உடையை சொல்லி ஐம்பது மதிப்பெண்களை அன்னூர் அணியினர் பெறுகின்றனர் அதற்கான ஆதாரம் புகாரியில ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அடுத்த கேள்வி அல் மாயிதா அணியின் இருக்கு அஸ்தகுல்லாக அத்தோபி இலை என்ற வார்த்தையை ஒரு நாளைக்கு எத்தனை தடவை நபி செல்லல்லா ஓலை செல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள் கேள்வி ஆப்ஷன் ஏ நூறு தடவை ஆப்ஷன் பி எழுபது தடவை ஆப்ஷன் சி அறுபது தடவை ஆப்ஷன் டி ஐம்பது தடவை உங்களுக்கு இருபது வினாடிகள் கொடுக்கப்படும் அதுக்குள்ள உங்களுக்கான பதில சொல்லணும் சொல்லுங்க பார்ப்போம் நூறு தடவை எழுபது தடவை இல்லை ஐம்பது தடவை இல்லை அறுபது தடவை இல்லை நூறு தடவை சரிதானா கேட்டுருமா கம்ப்யூட்டரை தப்பாக சொன்னால் மார்க் போயிடும் ஓகேங்களா கம்ப்யூட்டர் ஜி எழுபது தடவை தவறான பதிலை சொல்லியிருக்கிறீங்க முதல் சுட்டல உங்களுடைய மதிப்பெண்கள் நீங்கள் இழக்கிறீர்கள் இரண்டாவது கேள்விக்கான ஆதாரம் புகாரில் ஆறாயிரத்தி முன்னூற்றி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அடுத்ததாக மூன்றாவது கேள்வி அர் ராகதானிய எனக்கு ஒரு சாவு பேரித்தம்பலத்தை தானமாக கொண்டு வந்தபோது பரிகாசத்திற்கு வஞ்சகர்களின் நபி தோழர் யார் ஏ அபு சகமா ரலி அல்லாஹ் பி அபு கைசமா ரலி அல்லாஹான்கு சி அபு தஹதா ரலி அல்லாஹ் டி அபு சலமா ரலி அல்லாஹான் இருபது வினாடிகள் உங்களுக்கு வழங்கப்படும் சரியான பதிலை சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது மதிப்பெண்கள் கிடைக்கும் தப்பு ஆப்ஷன் டி அபு சலம்மா அலியல்லாகவனுங்க ரெண்டு பேரும் மஷூரா பண்ணிக்கிட்டீங்களா கலந்து ஆலோசித்து தான் சொல்லியிருக்கீங்க சரியான்றதை பார்ப்போமா ஜி அபு கைசம் அலியல்லாக தவறான விடையை நீங்கள் சொல்லியிருக்கின்றீர்கள் அதற்கான ஆதாரம் முஸ்லீமில் ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது முதல் சுற்றில் வந்த உங்களுடைய கேள்விக்கு உள்ள மதிப்பெண்களை நீங்கள் இழக்கிறீர்கள் அடுத்து நான்காவது கேள்வி அல் ஆர் ஆஃப் அணியினருக்கு தயாரா கேள்வி கேட்டுருவோமா சரி மறுமை நாள் நெருக்கத்தில் ஒரு ஆணை எத்தனை பெண்கள் தனது வாழ்க்கை தேவைகளுக்காக பின் தொடர்ந்து செல்வார்கள் கேள்வி ஆப்ஷன் நாலு வரும் அதில் வந்து கரெக்டான பதிலை சொன்னால் ஐம்பது மார்க் ஓகேவா ஏ ஐம்பது பெண்கள் பி நாற்பது பெண்கள் சி இருபது பெண்கள் டி முப்பது பெண்கள் பி நாற்பது பெண்கள் ஆப்ஷனே பார்க்காம சொன்ன மாதிரி தெரியுத நல்லா படிச்சுட்டு வந்திருக்கீங்களா நிறைய படிச்சிருக்கீங்களா ஆ சரி கம்ப்யூட்டர் கேட்டுருவோமா நாற்பது பெண்கள் சொல்லியிருக்கீங்க ஆ கரெக்டு தானா தந்தையா கேட்டுக்கிட்டீங்களா மசூரா பண்ணிக்கிட்டீங்களா கம்ப்யூட்டர் ஜி நாற்பது பெண்கள் சரியா படிச்சிருக்கீங்க நல்ல மனப்பாடத்தோடு இருந்திருக்கீங்க ஓகேவா ஐம்பது மதிப்பெண்கள் பெறக்கூடிய இந்த கேள்விக்கான ஆதாரம் முஸ்லீம்ல ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு முதல் ரவுண்ட் முடிச்சிருக்கிறோம் ரெண்டு அணியினர் ஐம்பது ஐம்பது மதிப்பெண்களை பெற்றிருக்கிறாங்க இரண்டு அணியினர் மதிப்பெண்கள் பெறாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில அடுத்தடுத்த ரவுண்ட்ல நம்ம மதி பெண்கள் போமா அடுத்து இரண்டாவது சுற்று விடுபட்டதை நிரப்புக அல் ஆகராணியினருக்கு வருது போயிடுவோமா இரண்டாவது சுற்று அவரது இறைவன் டேஷ் எனும் தூய பள்ளத்தாக்கில் அவரை அழைத்ததை நினைவு கூறுகிறார்கள் முப்பது வினாடிகள் உங்களுக்கு நேரம் தரப்படும் அதுக்குள்ள அந்த கோடிட்ட இடத்தை நீங்கள் நிரப்பணும் ఓకేవా టైం స్టార్ట్ కౌంట్ డౌన్ స్టార్ట్ ఆిచ్చి கம்ப்யூட்டர்ஜியை கேட்டுருவோமா கம்ப்யூட்டர்ஜி அவரது இறைவன் துவா எனும் தூய பள்ளத்தாக்கில் அவரை அழைத்ததை நினைவு கூறுவீராக படித்தது மறந்து போயிட்டீங்க சரி நல்லா படிக்கணும் ஓகேவா அடுத்த கேள்வி ஆர் ராக அணியினருக்கு நீங்கள் படுக்கைக்கு செல்லும் போது ஆயத்துள் குர்சியை ஓதுங்கள் அவ்வாறு ஓதினால் டேஷ் காலை நேரம் வரும் வரை சைத்தான் உங்களை நெருங்க மாட்டான் உங்களுக்கான முப்பது வினாடிகள் தரப்படும் அதுக்குள்ள ரெண்டு பேரும் அந்த கோடிட்ட இடத்தை நிரப்பணும் நேரம் கலந்துகிட்டே இருக்கு பன்னெண்டு சொல்லுங்க சுகு நேரம் வரை என்ன கேள்வி என்னென்றதை படிச்சிட்டீங்களா நீங்கள் படுக்கைக்கு செல்லும் போது ஆயத்தூள் குறிச்சியை ஓதுங்கள் அவ்வாறு ஓதினால் டேஸ் காலை நேரம் வரும் வரை சைத்தான் உங்களை நெருங்க மாட்டான் கம்ப்யூட்டர் ஜி உங்களோடு வானவர் பாதுகாவலர் ஒருவர் இருந்து கொண்டே இருப்பார் தவறான பதிலை சொல்லியிருக்கீங்க உங்களுடைய மதிப்பெண்களை இழக்கிறீங்க அடுத்த கேள்வி அல் மாயிதா அணியினருக்கு போயிடுவோமா சொல்லுங்க தமது இறைவனுக்கு முன் நிற்க வேண்டும் என்று அஞ்சி டேஷ் விட்டும் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டவருக்கு சொர்க்கமே தங்குமிடமாகும் கோடிட்ட இடத்தை நிரப்பி எழுபத்தி ஐந்து புள்ளிகளை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு அல்மாயுத அணியினருக்கு இப்போ வழங்கப்பட்டிருக்கு நேரம் ஓடிக்கிட்டே இருக்கு இருபத்தி ஒன்று இருபது செகண்ட் குறைஞ்சிக்கிட்டே வருது இறைவனுக்கு முன் நிற்க வேண்டும் என்ற அஞ்சி டேஷை விட்டும் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டவருக்கு சொர்க்கமே சொர்க்கம் முடிவடைந்து விட்டது அநியாயம் செய்வதை விட்டும் அதுதான் பதில் நீங்க நினைக்கிறீங்க கம்ப்யூட்டர் கேட்போமா கம்ப்யூட்டர் ஜி சுய விருப்பத்தை விட்டும் தவறான பதில் சொல்லி மதிப்பெண்களை நீங்க அடுத்த கேள்வி அன்னூர் அல் பஹரா அத்தியாயத்தின் டேஷ் இரவு நேரத்தில் ஓதுகிறவருக்கு மனிதன் மற்றும் ஜின் இனத்தாரின் தீங்குகளில் இருந்து பாதுகாக்க போதுமானதாக அவை ஆகிவிடும் என்ன வரணும் அந்த டேஷ்ல கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகுது யோசிச்சு ரெண்டு பேரும் ஒரு சரியான விடையை சொன்னால் உங்களுக்கு எழுபத்தைந்து மதிப்பெண்கள் காத்திருக்கிறது இறுதி இரண்டு வசனங்கள் இறுதி இரண்டு வசனங்கள் எப்படி ரெண்டு பேரும் கலந்து பேசி சொன்னீங்களா நீங்களே தனியா சொன்னீங்களா ரெண்டு பேரும் கலந்து சொல்லிருக்கீங்க என்ன விடை என்பதை பார்த்துருவோமா கம்ப்யூட்டர் ஜி இறுதி இரண்டு வசனங்கள் என்று சொல்லி எழுபத்தைந்து புள்ளிகளை அன்னூர் அணியினர் பெறுகின்றார்கள் இரண்டாவது அன்னூர் அணியினர் எழுபத்தைந்து புள்ளிகளை பெற்று இருக்கிறார்கள் மீன்று மூன்று அணியினர் புள்ளிகளை இழந்திருக்கிறாங்க அடுத்தடுத்த சுற்றுகள்ல என்ன பண்ணணும் பெறுவதற்கு முயற்சி செய்யணும் ஓகேவா மூணாவது ரெண்டு பேருமா தமிழ்நாடு தௌஹி ஜமாத் வழங்கும் சக நேர சிறப்பு நிகழ்ச்சி இஸ்லாமிய இனிய குடும்பம் இது மூன்றாவது சுற்று பதிலும் எடுத்தும் முதல் கேள்வி அன்னூர் அணியினருக்கு தொழுகையில் இறைவனுக்கு செய்யும் வணக்கங்களில் இதுவும் ஒன்று அத்தியாயத்துடைய பேர் வருகிறது நாலு அத்தியாயங்கள்ல எது என்றதை நீங்க தான் சொல்லணும் ஏ ஜுமா பி அல் பஹரா சி தாரியா டி சஜிதா உங்களுக்கு நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு முப்பது வினாடிகளுக்குள்ள தொழுகையில் இறைவனுக்கு செய்யும் வணக்கங்களில் இதுவும் ஒன்று சஜிதா சஜிதா என்ற ஒரு பதிலை சொல்லி இருக்கிறார் கம்ப்யூட்டர் ஜி சரியான சொல்லி ஐம்பது புள்ளிகளை நீங்க பெற்றிருக்கிறீங்க இப்போ உங்களை எழுத்துக்களை அடுக்கக்கூடிய அடுத்த ரவுண்ட் சஜிதா என்ற இந்த அத்தியாயத்துடைய பெயர் அங்க வந்து செதறி கிடக்கிறது இரண்டு பேரும் சென்று உங்களுடைய கூட்டு முயற்சி அடிப்படையில குறிப்பிட்ட நாற்பத்தஞ்சு செகண்டுக்குள்ள அதை என்ன பண்ணணும் நீங்க அங்க எடுத்து அடுக்கணும் பாப்போமா கவுண்டவுன் ஸ்டார்ட் ஃபார்ட்டி ஃபைவ் செகண்டில் சஜிதான்ற பேரை ரெண்டு பேரை சேர்ந்து எடுக்கிறதுக்கான ஒரு கடுமையான ஒரு முயற்சியில் இருக்கிறாங்க நேரம் கடந்துக்கிட்டே இருக்கு சஜிதான்ற அந்த பேரை எடுத்துருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம் என்ற அந்த பெயரை நாற்பத்தி ஐந்து வினாடிகளுக்குள்ள அடுக்கி ஐம்பது மீண்டும் ஒரு ஐம்பது என்று நூறு புள்ளிகளை அணியினர் பெற்றிருக்கிறார்கள் பதிலும் எழுத்தும் அடுத்ததாக அல் மாயிதா அணியினர் போயிருவோம் அத்தியாய பெயர்கள் வரும் கரெக்டா சொல்லணும் ஓகேங்களா மர்ணித்தவருக்காக ஓத வேண்டும் என மக்களின் வளமையில் உள்ள யாசின் ஹாக்கா அல் முல்க் அல் முஜாதலா ஆப்ஷன் ஏ யாசின் யாசினை சூஸ் பண்ணியிருக்கீங்க கம்ப்யூட்டர் ஜியை கேட்டுருவோமா கம்ப்யூட்டர் ஜி சரியான விடையை தேர்ந்தெடுத்திருக்கீங்க ஐம்பது புள்ளிகள் பெறுகிறீர்கள் அதுக்கு பிறகு ரெண்டு பேரும் சேர்ந்து நீங்கள் அடுக்குனீங்கன்னா இன்னும் ஒரு ஐம்பது புள்ளிகள் உங்களுக்கு கிடைக்கும் கூடிய கூட்டு முயற்சியை நம்ம இப்ப பார்க்க போறோம் சரி வாங்க கவுண்டவுன் ஸ்டார்ட் முன்பக்கம் முன்பக்கம் என்னன்னு பார்க்கணும் சரியான விடையையும் சொல்லி அந்த எழுத்துக்களையும் தேர்ந்தெடுத்து அல் மாயிதா அணியினர் நூறு புள்ளிகளை பெற்றிருக்கிறார்கள் பதிலும் எழுத்தும் மூன்றாவது சுற்றில் அடுத்ததாக அல் ஆர் ஆஃப் அணியினருக்கு தயாராகிங்களா போயிடுவோமா ஒரே ஒரு எழுத்தின் பெயர் கொண்ட அத்தியாயம் ஏ தாஹா பி அல் காஃப் சி சாத் டி அல் மாரஜ் ஒரே ஒரு பெயரில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த அத்தியாயத்துடைய பெயர் அது என்ன அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க கொஸ்டின் படிச்சுட்டீங்களா ஒரே ஒரு எழுத்துடைய பெயர் கொண்ட அத்தியாயம் எது கேள்வி அதுதான் படிச்சிட்டீங்க ஒரே ஒரு எழுத்து தான் இருக்கணும் பெயர்லையே ஆனால் இங்கே நீங்கள் சொன்ன தாகால ரெண்டு எடுத்து வருது சரி பதிலை பார்த்துருவோமா தமிழில் சுவாத் அப்படின்னு வர்றதுனால நீங்கள் அரபியுடைய சுவாதை விட்டுட்டீங்க சரி இப்போ உங்களுக்கு விடை சொல்லப்பட்டுருச்சு ஐம்பது புள்ளிகள் உங்களுக்கு போனாலும் அடுத்து ஒரு வாய்ப்பு இருக்குது ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த அத்தியாயத்துடைய பேரை கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து நாற்பத்தஞ்சு வினாடிக்குள்ளே வைத்தால் உங்களுக்கு ஒரு ஐம்பது மதிப்பெண் கிடைக்கும் முயற்சி செய்யலாமா வாங்க கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் நேரம் விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கிறது நாற்பத்தஞ்சு செகண்ட் நம்ம கொடுத்துருக்குறோம் சாத் என்று சொல்லக்கூடிய ஒரு அத்தியாயத்தை தேடிக்கொண்டு அங்கே தந்தையும் மகனும் முயற்சி செஞ்சிட்ருக்கிறாங்க குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே வைப்பாங்களான்றதை நம்ம பார்ப்போம் இன்னும் இருபத்தி இரண்டு வினாடிகள் இருக்கிறதுக்குள்ள கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்க ரொம்ப சின்ன பெயருன்றதுனால சீக்கிரம் வந்துட்டாங்க மாஷல்லா சரி மூன்றாவது சுற்று பதிலும் எழுத்தும் அல் அணியினருக்கு ஹூத் ஹூத் பறவை எந்த நாட்டு அரசியை பார்த்துவிட்டு தாமதமாக வந்தது சஃபா அசுமர் சாத் அல்மாரிச் ஆப்ஷன் ஏ சபா ஓகேவா சபா ஓகேவா ஜி சரியான விடையை சொல்லி ஐம்பது புள்ளிகள் பெற்றிருக்கிறீங்க இன்னும் இன்னொரு ஐம்பது புள்ளிகள் உங்களுக்கு பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு போமா தயாரா ஓகே கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் நேரம் வேகமாக போகுது சா பா எடுக்கிறாங்க தெரிக்கிட்டே இருக்கிறாங்க கிடச்சிருச்சி கிடச்சிருச்சி ஓகே ஓகே குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள சபா நாட்டு அரசிய அந்த பேரில் உள்ள அந்த அத்தியாயத்துடைய பேர் எடுத்திருக்கிறாங்க நூறு மதிப்பெண்களை நீங்கள் முழுமையாக பெறுறீங்க எனக்கு நான் என்ற நான்காவது சுற்றில் முதல அன்னூர் அணியினர் வராங்க வாங்க உங்களுக்கான கேள்வியை நீங்களே தேர்ந்தெடுக்கலாம் அது ஈஸியாக இருக்குமா ஒரு மீடியம் லெவலில் இருக்குமா ரொம்ப கஷ்டமாக இருக்குமான்றதை பார்ப்போம் தேர்ந்தெடுங்க பார்ப்போம் கூட மாட்டேங்குது ஆ என்ன வந்திருக்கு மீடியம் அண்ட்ராய்டு ஓகே வாங்க கம்ப்யூட்டர் ஜி நடுத்தரமா அதில் ஏதாவது ஈஸியாக இருந்தால் கேட்குறீங்களான்னு அன்னூர் அடிநீர் எதிர்பார்க்குறாங்க பாருங்களேன் கைபர் போரின் கொடி யாரிடம் கொடுக்கப்பட்டது ஏ அதிர் அலி அல்ல பி உமர் அலி லஹு சி ஜவர் அலி அல்லான் டி முஹாதர் அலி அல்ல ஆப்ஷன் ஏ நேரம் ஆரம்பிக்கிறதுக்குள்ளே சொல்லிட்டீங்களே அப்படியா முடிச்சுக்கோமா தப்பா இருந்தா மார்க் போயிடும் பாத்துங்க நூறு மார்க் கம்ப்யூட்டர்ஜி அழிரலி எல்லாகும் சரியான விடை நூறு மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறீர்கள் ஆதாரம் புகாரி நாலாயிரத்தி இருநூத்தி பத்தாவது அடுத்து எனக்கு நானே அடுத்து அல் மாயுதா அணியினருக்கு வாங்க பார்ப்போம் என்ன மாதிரி கேள்வியை நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்க மீடியமாக வருமா என்ன வரும் எதில் நிற்கிது ரெண்டு கிடை நிற்கிது மறுபடியும் சுற்றிடுவோமா சரி சுற்றுங்க பார்ப்போம் என்ன எதிர்பார்க்குறீங்க ஈஸியாக வரணும்னு எதிர்பார்க்குறீங்க கஷ்டமாக இருந்தாலும் நம்ம ஈஸியாக சொல்லணும்னு எதிர்பார்க்கலாமே சரி உங்கள் மீடியமாக வந்துருக்கு ஓகேவா சரி வாங்க கம்ப்யூட்டர் ஜி என்ன கேள்வி சொல்கிறார் பார்ப்போம் கம்ப்யூட்டர் ஜி மீடியமாக வந்திருக்கு அவங்க ஆனால் ஈஸியாக எதிர்பார்க்குறாங்க சொர்க்கத்தின் அனைத்து வாசல் வழியாகவும் அழைக்கப்படலாம் என்று யாரை நபிகளார் கூறினார்கள் ஏ அபுபக்கர் அலி அல்லாஹான்கு பி இப்னு அப்பாஸ் அலி அல்லாஹான்கு சி அபு உரேரா அலி அல்லாஹான்கு டி உபர் அலி அல்லாஹான்கு ஆப்ஷன் ஏ அபுபக்கர் சரியான விடையை சொல்லி நூறு மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறீங்க அடுத்தடுத்து இந்த மாதிரி நிறைய புள்ளிகளை நீங்கள் வாங்கணும் ஓகேவா அடுத்து தயாரா வாங்க உங்களுக்கான கேள்வியை தேர்ந்தெடுங்க பார்ப்போம் வாங்க என்ன மாதிரி கேள்வி வேணும் உங்களுக்கு ஈஸி தான் வேணும் கஷ்டம் வேண்டாம் மீடியம் வேண்டாம் ஓகே பார்ப்போம் என்ன வருதுன்னு ரொம்ப ஈஸியாகவும் சுற்றுரீங்கள ஈஸியாக வந்திருக்குப்பா சரி ஈஸியான கேள்வி வேணும்னு எதிர்பார்த்தாரு ஈஸியாகவே வந்திருக்கு அல்லாஹுவிடம் மனிதர்களின் அமல்கள் எடுத்து காட்டப்படும் நாட்கள் எது ரொம்ப ஈஸியாக கேட்டீங்க ஈஸியாக வந்திருக்கு ஏ திங்கள் வியாழன் வி திங்கள் புதன் சி செவ்வாய் வியாழன் டி வியாழன் வெள்ளி கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆப்ஷன் ஏ ஈஸியாக கேட்டீங்க வந்து டைமே ஸ்டார்ட் ஆகல அதுக்குள்ளே பதில் அடிச்சிட்டா பார்த்துருவோமா சரியானு பார்த்துருவோமா கம்ப்யூட்டர் சி திங்கள் வியாழன் சரியான பதிலை சொல்லி நூறு மதிப்பெண்கள் பெற்று ஆதாரம் முஸ்லீம்ல ஐயாயிரத்தி பதினாலாவது செய்தி ஓகே மாஷால அடுத்தடுத்து தொடர்ச்சியாக விடாமல் என்ன பண்ணணும் அடுத்து அறராச அணியினர் வாங்க தம்பி வாங்க உங்களை எப்படி வேணும் சொல்லுங்க ஈஸியா வேணுமா கஷ்டமா வேணுமா மீடியமாக வேணுமா ஈஸி தான் எல்லாரும் ஈஸியாக தான் விரும்புகிறோம் சரி பார்ப்போம் மீடியம் ஜி மீடியம் வந்திருக்கு தம்பி ஈஸியை விரும்புகிறாரு நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதுக்கு பதில் சொல்லவும் தயாராக இருக்கார் ஹிந்த் அலி அல்லாஹான்கா அவர்கள் யாருடைய மனைவி ஏ முவாது அலி அல்லாஹான் பி ஆவியார் அலி அல்லாஹான் சி சயதுர் அலி அல்லாஹான் டி அபு சூஃபியான் ரலி அல்லாஹான் மீடியமாக கேட்டுருந்தீங்க உங்களுக்கு ஒரு இலகுவான ஒரு கேள்வியை வழங்கியிருக்கிறாங்க ஹிந்த் அலி அல்லாஹான் அவர்கள் யாருடைய மனைவி ஆப்ஷன் டி அபு சூஃபியான் அலியல்லாஹான்கு என்று சொல்லியிருக்கிறீங்க கேட்டுருவோமா சரியான பதில் எதுன்னு ஓகே கம்ப்யூட்டர் ஜி அபு சூஃபியான் அலியல்லாஹானுங்க சரியான விடையைச் சொல்லி நூறு மதிப்பெண்களை பெறுகிறார்கள் இதற்கான ஆதாரம் புகாரி ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபதாவது செய்தி இந்த சுற்றிலே நான்கு அணியினரும் முழு மதிப்பெண்கள் நூறை பெற்றிருக்கிறார்கள்